சார், குழுவில் இருக்கிறவங்க யாராவது முக்கியமான பொறுப்புகளில் இருக்கிறாங்கன்னா அல்லது உங்களுக்கு தெரிஞ்ச பஞ்சாயத்து தலைவர்கள் எல்லார்ட்டையும் சொல்லுங்கள் சார். மிகப்பெரிய ஆபத்து, வெள்ளப்பெருக்கு அதிகமாக போகுது. இனிமேல் தான் மழை அதிகரிக்க போகுது சார். இன்னும் நாளைக்கு, இன்றைக்கி நைட்டு நாளைக்கெல்லாம் இன்னும் இதை விட கனமழை இருக்குது. செவ்வாய்க்கிழமைக்கு மழை இருக்குது. சென்னையில் பெஞ்சது 400 600, 400லேருந்து 600 வரைக்கும் மில்லிமீட்டர். நமக்கு பெய்ய போகிறது 1000 மில்லிமீட்டர். தயவு செஞ்சு சொல்லிவிடுங்க. டேமெல்லாம் திறக்க சொல்லிவிடுங்க. இப்போவே திறந்துட்டா நாளைக்கு திறந்தாங்கன்னா அதிக தண்ணீர் வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தும். தயவுசெய்து சொல்லுங்கள் சார். உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா பஞ்சாயத்து தலைவர்கள் எல்லாருக்கும் சொல்லியிருக்கேன் சார். பெரிய ஆபத்து இது. மக்களுக்கு கரண்ட் இருக்காது. செல்ஃபோன்லாம் சார்ஜ் போட்டு வச்சுக்கோங்க. கேண்டில்ஸ் வாங்கி வச்சுக்கோங்க, மெழுகுதிரிகள், பால், அத்தியாவசிய பொருட்கள் வாங்கி வச்சுக்கோங்க சார். தயவு செஞ்சு கொஞ்சம் பத்திரமா இருங்க. ஆற்று கரையோரம் இருக்கவங்களாம் ரொம்ப பத்திரம் சார். தயவு செஞ்சு எல்லோரும் மற்றவங்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். நம்முடைய தென் மாவட்டங்கள் தான், தென்காசி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி மாவட்டங்கள் தான் சார் ரொம்ப வெள்ளப்பெருக்கு இருக்குது. தயவுசெய்து எல்லாருக்கும் தெரியப்படுத்துங்க.
எங்க வர? சும்மா அங்க இவ்வளவு யாருன்னு எவ்வளவு தண்ணி கிட்டி இருக்கு.